உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள் என்பது உங்கள் பாதையை விட்டு விலகும். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பின் கீழ் நாம் இன்று எடுத்துக்கொண்ட பரிகார தலைப்பு என்னவென்றால், விசாக நட்சத்திரத்திலே பிறந்த தோஷம் நீங்க. விசாக நட்சத்திரம் முருகனுடைய அருளாசியை பெற்ற நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் வாழ்வு எப்பொழுதும் சீராகவே இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண பந்தம் அமையும் பொழுது இளைய மைத்துனர்கள் இருந்தால் அவர்களுக்கு ஆகாது என்று பெண் ஜாதகத்தையும் இளைய மைத்துனர் மைத்துனிக்கு ஆகாது என்று ஆண் ஜாதகத்தையும் ஒதுக்கி விடுவார்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அனைவரும் மேற்கண்ட தோஷத்தை கொண்டவர்கள் இல்லை என்பதை நாம் அறிய வேண்டும். ஜென்ம லக்னத்துக்கு 9வது வீடுதான் மைத்துனரை காட்டுகின்ற ஒரு வீடாக இருக்கும். லக்னத்துக்கு 9வது இடத்திலே பாவகிரகங்கள் ராகு, கேது அல்லது செவ்வாய் இடம் பெற்றிருந்தார். ஜாதகர் அல்லது ஜாதகி திருமணம் முடித்து போக இருக்கும் வீட்டில் இளையவர்களுடைய ஆயுளை குறைவு ஏற்பட ஏதுவாகும். அதுபோல விசாக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுடைய ஜாதகத்திலே குரு பகவான் பகையாக இருந்தாலும் புதனோடு சேர்ந்திருந்தாலும் இளையவருக்கு பலவித இன்னல்களை ஏற்படுத்தும் குரு பகவான் நட்பு ஆட்சியில் இருந்தால் இன்னல்கள் வராது. விசாக நட்சத்திரத்திலே பிறந்து மேற்கொண்ட அந்த அமைப்பை பெற்றவர்கள் இளைய மைத்துனர் அல்லது இளைய மைத்துனிக்கு தோஷம் உள்ளவர்கள். இவ்வாறு தோஷ அமைய பெற்றவர்கள் திருமண தடை நீங்கவும், திருமணமாகி உள்ளவர்கள் தங்கள் தோஷத்தை விலக்கவும் நான் சொல்லுகின்ற இந்த எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலமாக தோஷ நிவர்த்தியை பெறலாம். உங்கள் ஊரில் உள்ள விநாயகர் கோயிலிலே உள்ள அரசும் வேம்பும் இணைந்து உள்ள மரத்தின் மஞ்சள் துண்டு ஒன்று கட்டி அந்த கயிற்றால் இரண்டு மரத்தையும் சேர்த்து கட்டினார் விசாக நட்சத்திர தோஷம் விலக்கும். இந்த பரிகாரத்தை செய்த பின்பு திருமணம் செய்தால் பெண் கொடுத்த மற்ற எடுத்த வீடுகளிலே உள்ள இணையவர்கள் இளையவர்கள் நீண்ட ஆயுளோடு வாழ்வார்கள். வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் குரு ஓரையிலே அல்லது திங்கட்கிழமையிலே காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் சந்திர ஓரையிலே செய்வது என்பது மிகவும் உத்தமம். திருமணம் நடந்த பின்பு இந்த தோஷத்தை தெரிந்து கொண்டவர்களும் நான் சொன்ன இந்த எளிய பரிகாரத்தை செய்து உங்களுக்கு பெண் கொடுத்த அல்லது எடுத்த வீடுகளில் உள்ள இளையவர்களுடைய அந்த ஆயுள் தோஷம் வராமல் நிவர்த்தியை காணலாம். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் பேசப்படுகிறது. அன்பர்கள் அதை கேட்டு பஞ்சாங்க பலனையும் ராசி பலனையும் கோச்சார பலனையும் ஓரங்கே முன்கூட்டியே தெரிந்து அறிந்து புரிந்து நடந்து கொண்டார் ஆபத்துகளை விலக்கலாம், வந்தாலும் எதிர்கொள்ளலாம். அதுபோல மாலையிலே 6 மணி அளவிலே பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புத இந்த பரிகார தொடர் உங்களுடைய குழப்பமான கேள்விகளுக்கு பதில் சொல்லுகின்ற வகையிலே அமைந்து உங்களுக்கு இது வழிகாட்டியாக திகழும் என்பதை நீங்கள் உங்கள் மனதிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதுவரை இந்த பதிவை கேட்ட நீங்கள் நிறைவு பகுதிக்கு வருவதால் வேறொரு நல்ல பரிகாரத்துடன் நாளைய அந்த பரிகார குறிப்பிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.